கர்த்தர் நல்லவர். ஆமென். ஒரு அருமையான ஒரு வசனத்தை நம்ம எடுப்போம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். யாராவது ஒருத்தர் வாசிக்கலாமா? நான் வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம அன்பை குறித்து தியானிக்கிறோம். அன்பை குறித்து முக்கியமாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தியானிச்சு வருகிறோம். ஹல்லேலூயா. ஒரு முக்கியமான கிறிஸ்துவத்துடைய முக்கியமான அடிப்படை என்பது அன்பு. ஏன் அப்படின்னா, உலகத்துல மக்கள் வந்து கடவுளை வந்து பல விதமான தரத்துல புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அது ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளாகட்டும் நிறைய அந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடவுள் இருக்கு இல்லையா? அப்போ மக்கள் என்ன பண்றாங்கன்னா நிறைய விதமா அவங்கள புரிந்து வச்சுக்கிறது. அவங்க அவங்களுக்கு ஸ்டைலில், அப்புறம் ஒவ்வொரு மதமும் ஒரு ஸ்டைலில் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சிலவங்க பராக்கிரமசாலியாக புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சிலவங்க என்ன பண்றது வந்து ஏதோ வழிநடத்துகிற கடவுளாக, சிலவங்க சுகமாக்குற கடவுளாக, சிலவங்க முன்காலங்களை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கடவுளாக, சிலவங்க வந்து அமைதியான கடவுளாக, அதே போல பல விதமான தன்மைகளை வந்து மக்கள் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. நம்ம ரொம்ப முக்கியம் பாருங்க, அந்த கடவுள் வந்து அதே போலதான் பழைய ஏற்பாடு புஸ்தகங்களை நம்ம வாசிக்கும் பொழுது மக்கள் வந்து பல விதத்தில் கடவுளை புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு போல இல்ல. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, தேவனை ஒரு நாளும் ஒருபோதும் ஒருவனும் கண்டதில்லை. வேதவசனம் தெளிவா சொல்றது, கடவுளை இதுக்கு முன்னாடி யாருமே என்ன பண்ணலங்க, பார்த்ததே இல்லைன்னு இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, கிளைம் பண்றாரு. அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாரு, அவருடைய மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரன் தான் அவரை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, கை பண்றாரு. அப்போ என்ன ஸ்டேட்மெண்ட் அங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க வைக்கிறாருன்னா, இது வரைக்கும் கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லி என்னென்னமோ சொல்றாங்கப்பா, ஆனா ஒருத்தன் கூட என்ன பண்ணல, என்னைய தெளிவா பார்த்ததில்ல. கடவுள்னு அவங்களா நினைச்சுக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒன்று நடத்திக்கிறாங்க போய்க்கிறாங்க அப்படின்ற லெவல்ல நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா என்ன பண்ணல, அவருடைய உண்மையான சுபாவத்தை பார்க்கல. அவங்க கொஞ்சம் நல்லது செஞ்சா கூட 10 மடங்கு நல்லது செஞ்சா 20 மடங்கு தீமை செய்வாங்க. அப்ப அதையும் என்ன பண்றாங்க, கடவுள் தான் செஞ்சார் அப்படின்னு கடவுள்ன்ற பேர்ல கிளைம் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, நிறைய நல்லது செஞ்சாலும் கூட என்ன பண்றதுங்க, கொஞ்சம் தீமை, ஒரு அன்பில்லாத ஒரு தன்மை கொண்டு வந்து கொள்ளை, கொடூரமான கொலை, அப்படி கிட்ட பல விதமான காரியங்களை என்ன பண்றாங்க, கடவுள் என்ற பேர்ல சொல்றாங்க. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒருபோதும் எனக்கு முன்னாடி வந்த ஒருத்தனும் ஒரு ஆன பண்ணல, கடவுளை பார்க்கவே இல்லை, நான் தான் உண்மையான கடவுளை வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்போ பாருங்க, இந்த வேத வசனம் எதுக்கு இந்த யோவான் சுவிசேஷத்துல, இந்த 1 யோவான்ல, இந்த யோவான் புத்தகத்துல எழுதும் போது எப்படின்னா, அன்னைக்கு கடவுளை தெரிஞ்சே இருந்துன்னு சொல்லி நியாயப்பிரமாணம் கையில் இருக்குன்னு சொல்லியும் தன் தாயும் தகப்பனை கூட என்ன பண்றது இல்ல, பார்த்துக்காம, அதுக்கு தாயும் தகப்பனையும் கனம் பண்றது கூட பண்ணாமலும் பார்த்துக்காமலும் என்ன செய்யறாங்கன்னா, கோயில்ல கொண்டு வந்து ஒரு காணிக்கை கொடுத்துட்டானா அதோடைய கணக்கு தீந்துருச்சு அப்படின்னு ஒரு அன்பு பாசம் அப்படின்னக்கூடிய ஒரு கொஞ்சம் கூட துளியே இல்லாம அப்படியே நடந்தாங்க பாருங்க. இதெல்லாத்தையும் ஆண்டவர் உடைக்கிறார். இப்படியெல்லாம் நீங்க செய்றீங்க, ஆனா கடவுள் உங்க பக்கம் இருக்கிறேன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க என்னன்னா கடவுளை நீங்க பார்த்ததே இல்லப்பா. கடவுள் உண்மையாவதே என்ன அப்படின்னு நீ தெரியணும்னா அவருடைய டெபினிஷன் தான் அன்பு. நீங்க கடவுள் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அன்பு எங்க இருக்கோ அங்கதான் கடவுள் இருக்கு. ஆனா நான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, எத்தனையோ மதங்கள் என்னதோ பேசினாலும் வேதம் தெளிவாய் சொல்லுது, தேவன் அன்பாகவே இருக்கு. காட் என்ன சொல்றதுன்னா, காட் is love அப்படின்னு தான் இங்கிலீஷ்ல இருக்கு. அப்படின்னா அவர் அன்பாகவும் இருக்கிறார் அல்ல, அவர் அன்பாகவே தான் இருக்கிறார். நிறைய பேர் என்ன, அவர் அன்பாகவும் இருக்கிறாரு, கோபமாகவும் இருக்கிறார். அப்படி இல்ல, அவருடைய ஸ்டாண்டர்ட் என்ன, அவர் அன்பாகவே தான் இருக்கிறார். ஆமென். அப்ப நீங்க நம்ம வரைய வேத பகுதிகள் எல்லாம் பார்க்கும்போது கொடூரமா பார்க்கும், அதெல்லாம் பார்க்கும், அதெல்லாம் அவருடைய செயல்பாடு அல்ல. அவருடைய செயல்பாடு எங்க அன்பு இருக்கோ, எங்க விடுதலை இருக்கோ, எங்க பாசம் இருக்கோ, அன்பிலிருந்து எதை தொடங்குதோ அது மட்டும்தான் அவருடைய செயல்பாடு. ஒரு ஆமேன்னு சொல்ல நினைக்கிறீங்க. அதனால அப்படி அன்பை காட்டுறதுனால தான், ஏன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவையிலிருந்து அவர் என்ன பண்ண முடியும், தப்பிக்க முடியும். ஆமென். இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துவ சிலுவையில எப்படி திட்டுறாங்க பாத்தீங்களா? யோ நீ எல்லாம் அப்படின்னு தான் பேசுறாங்க. நீ அவன் நம்மளை பேசுவாங்களா, அப்பனுக்கு கூப்பிட்டு பேசுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இயேசு கிறிஸ்துவ பேசுனாங்க. நீ தேவனுடைய குமாரனா இருந்தா அப்படின்னா, இப்ப தேவனுடைய பிள்ளைன்னு வந்துருச்சுல்ல, யாரெல்லாம் பேசுனாங்க? வேத சாஸ்திரிகள் பேசுறாங்க, சுற்றிலும் இருக்கிறவங்க பேசுறாங்க. எப்படி எல்லாம் உசுப்பேத்துறாங்க பாருங்க. ரத்தம் உள்ள ஒழுகும் போதும், தன்னுடைய சரீரத்தில் அத்தனை ரத்தங்களும் கீழே போகும்போது கூட, அட கூட சிலுவையில் அறையப்பட்ட திருடன் கூட கேட்கிறான், உங்க அப்பா கடவுளா இருந்தா நீ கீழே இறங்கி வரதானே நீ ஆயா கேட்டாரா இல்லையா? நீ யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு கேவலம் பேசுனாங்க. ஆனா அவரால் முடியுமான்னு கேட்டா முடியும். அவர் ஒரு நொடி பொழுதுல என்ன வேணா செய்ய முடியும். ஆனாலும் நான் அன்பா தான் இருக்கிறேன் அப்படின்னு அவரை காட்டினார் பாருங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்புனா தான் கடவுள், கடவுள்னா அன்புதாயா, இப்படிதாயா கடவுள் இருக்கிறாரு, இதுதாயா நான் உங்ககிட்ட காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து காட்டுறாரு. அப்போ அவன இன்னொரு வேத பகுதியை நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டுல அழகான ஒரு வேத பகுதி, கிறிஸ்துவினுடைய நிழல். இயேசு கிறிஸ்துவினுடைய நிழலை நம்ம பார்க்கும்போது யோசேப்பை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? யோசேப்பை நம்ம பார்ப்போமா? ஆதியாகம புஸ்தகத்துல எடுங்க பிரதர், எடுங்க பாப்பா. ஆதியாகம புஸ்தகத்துல 34 அதிகாரம் நினைக்கிறேன். இப்போ யோசேப்புக்கு சகோதரர்கள் இருந்தாங்க. யோசேப்புக்கு என்ன பிரச்சனைனா, யோசேப்பு எது இருந்தாலும் எந்த தவறு நடந்தாலும் உடனே போய் அப்பாட்ட போய் சொல்லிடுவார். எந்த ஒரு தவறு நடந்தாலும் தன்னுடைய தகப்பனிட்ட போய் சொல்றதுனால மற்ற சகோதரங்களுக்கெல்லாம் யோசேப்பை பார்த்தா செம கோபம். ஏன்னா அப்பா கிட்ட உண்மையா இருக்கார் யோசேப்பு இல்லையா? அப்போ எந்த சகோதரனுக்கும் இவனை பார்த்தாலே கோபம், இவன் என்னடா இப்படி இருக்கிறான், இப்படியே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆண்டவர் பாருங்க, அவனுக்கே ஒரு சொப்பனத்தை வர கொடுக்குறாரு.
அவனை தகப்பன் இடத்துல உண்மையாக நடந்திருக்கிறானா என்னமோன்னு தெரியல. கடவுள் ஏற்கனவே முன்னியமிச்சிருக்கிறபடினால அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறாரு. ஆல்ரெடி இவன் மேல சம காண்டு. இந்த அப்பா கிட்ட உண்மையாவே நடந்துக்கிறதுனால அப்பாவுக்கு இவன் மேல ரொம்ப பாசம். இவனுக்குன்னு தனி ட்ரெஸ் வேற வாங்கி கொடுத்தது. இவங்க மேல ரொம்ப பாசம் வச்சதுனால எங்க அப்பா பாரு இவன் மேல எங்களோட பாசம் வைக்கிறது இல்லை, ஒன்றும் பண்றது இல்லைன்னு சொல்லி இவனை பார்த்தாலே கோபம் வர ஆரம்பிச்சிருது. கோபம் மட்டும் இல்ல, கொலை பண்ற அளவுக்கு இவன் மேல வெறுத்தனம் பாருங்க. கடவுள் அப்படித்தாங்க. நிறைய பேர் ஆசீர்வதிக்கும் போது, நிறைய பேரை கடவுள் உயர்த்தும் போது மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இவனுக்கு மட்டும் எல்லாம் நல்லா நடக்குது, இவனுக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்கு, இவனுக்கு மட்டும் எல்லா நன்மையும் கிடைக்குது, என்னடா அப்படின்னு ஒரு பொறாமை. அப்போ எங்க இருந்தது பாருங்க, யோசேப்புனோட சொந்த சகோதரன் கிட்ட இருந்து பொறாமை வந்திருக்கு பாருங்க. சின்ன பையன் அவன் என்ன பண்ண தப்பு ஒண்ணுமே பண்ணல, அப்பாவுக்கு உண்மையா இருந்திருக்கிறான். அப்போ தன்னை காட்டிலும் ஒருத்தன் தகப்பனால் நேசிக்கப்படுகிறான், இல்லைன்னா தன்னை காட்டிலும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுறான் அப்படின்னு தெரியும் போது நிறைய நபர்களுக்கு என்ன இருக்கு, பொறாமை வருகுது. அவனை அழிக்கிற அளவுக்கு கோபம் வருது பாருங்க. இவங்க எப்பவுமே எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. எப்படா இவன் சிக்குவான், எப்படா இவன் சிக்குவான், எப்படா அவன் சிக்குவான்னு சொல்லி யோசேப்பே அழிப்பதுக்கு எதிர்பார்த்திருக்கு பாருங்க. கரெக்டா அதே போல ஒரு நாள் ஆடு மேய்க்க போனான். இவனை கிண்டல் அடிச்சா, வராண்டா சொப்பனக்காரன், இன்னைக்கு இவனை போடுறான்டா குழியில அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த நம்ம யோசேப்பை குழியில தூக்கி போட்டாச்சு. பொறாமையினால குழியில தூக்கி போடுறாங்க பாருங்க. இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இறந்துட்டான். அவங்களுடைய மனசுல அவங்களோட ஹிருதயத்துல தன் தம்பிய கொன்னுட்டாங்க அப்படின்னா பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரோட நெருங்கிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா ஆண்டவரோட சேர்ந்து நடக்கும்போது நிறைய பேருடைய ஆண்டவரை புரியாத, விஷன் புரியாத, அதாவது கடவுளுடைய திட்டங்கள் புரியாத நபர்களுக்கு கோபம் வரும். நீங்க எவ்வளவுதான் உண்மையா பாசத்தை காட்டினாலும் அது புரியாது. ஹல்லேலூயா. அது புரியாது. உங்க மேல கோபம் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு கொலை பண்ற அளவுக்கு கோபம். இன்னைக்கு இந்த காலத்துல கூட அப்படி யாரும் சொந்த சகோதரனை கொல்ல குழியில தூக்கி போட்டு கொல்றதை நான் பார்த்தது இல்லை. ஆமே. ஆனா அந்த அளவுக்கு எவ்வளவு கொடூரமானவர்களா இருந்திருக்காங்க பாருங்க. குழியில தூக்கி போட்டு இவங்க போயிட்டாங்க. அப்பாட்ட போனா சிங்கம் பிடிச்சிட்டு போச்சு, நரி கடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்கு சொல்லிட்டு தப்பிச்சிட்டாங்க. துணியை மட்டும் கொண்டு, நீ இந்த துணி தானே வச்சு அவனுக்கு ஆடை பார்த்துட்டு இருந்த, அழகு பார்த்துட்டு இருந்த, இந்த துணி வச்சு தானே பார்த்துருந்தா, அந்த துணி ரத்தத்தோட துணியை கொண்டு போய் ஆட்டை கொண்டு ரத்தத்தை பண்ணி துணியை கையில கொடுத்தாச்சு. ஹல்லேலூயா. அப்பா பாருங்க அழுதுட்டே இருக்கிறார். இந்த ஜோசப் என்கிற மனுஷன் படாத பாடுபட்டு குழியில் இருந்த ஆண்டவர் பாருங்க அவரை தூக்கி தூக்கி எடுத்து அவனை ஒரு தேசத்துக்கு அனுப்புறாரு. அந்த இடத்துல இந்த மனுஷன் எங்கெல்லாம் போறோமோ கடவுள் அவன் கூடயே இருக்கிறார். நான் அன்னைக்கு சொல்றேன், நீங்க கடவுளுக்கு சித்தமாக கடவுளுடைய பிரியமா நடக்கும்போது நீங்க பல துன்பங்கள் படலாம், பல வேதனைகள் படலாம், என்ன வேணா படலாம். ஆனா நீங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, எல்லாத்திலும் உங்க கூடயே அவர் இருப்பார், கூடயே இருப்பார். எத்தனை குழிக்குள்ள தள்ளனாலும், எத்தனை உங்களை ஓரமா ஒதுக்குனாலும், எத்தனை உங்களை தூரமா தள்ளி தள்ளி அகற்றினாலும் தேவன் உங்களை அங்கிருந்து உயர்த்திக்கிட்டே இருப்பார், அங்கிருந்து உயர்த்திக்கிட்டே இருப்பார். ஒரு ஆமென் சொல்லலாம் நினைக்கிறேன். அங்கிருந்து உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். இனி யாராலும் தடுக்க முடியும். ஏன்னா கடவுள் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை, இல்லைன்னா ஒரு சொப்பனத்தை, இல்லைன்னா ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தா அதை எந்த மனுஷனாலும் ஒடுக்கி வைக்க முடியாது, எந்த மனுஷனாலும் தள்ளிவிடவும் முடியாது. பாருங்க, இவங்கெல்லாம் நினைச்சாங்க இவன் முடிச்சிட்டா, இவன் காலிடா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஜோசப்பு அவன் போற இடத்துல எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுகிறான், போற இடத்துல எல்லாம் உயர்த்தப்படுகிறான். பாருங்க, உயர்த்தப்பட்டு ஒரு நாள் பெரிய போஸ்டிங்ல உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த இடத்துல பஞ்சம் வந்துடனே, யோசேப்பினோட சகோதரங்கள் இருக்கிற இடத்துல, அப்பா இருக்கிற இடத்துல பஞ்சம் வந்துடனே இவங்க எல்லாம் அவனை தேடி போறாங்க. பாருங்க, அழகா அவரை தேடி போறாங்க. போகும்போது இவங்க கிட்ட இருக்க சொத்தெல்லாம் நகை எல்லாத்தையும் கொடுத்து அங்க இருக்கிற தானியத்தை வாங்குறதுக்கு போறாங்க. போய் அங்க போய் பார்த்தோம்னா யோசேப்பு தான் பெரிய ஆளு நினைச்சோன்ன இவங்களால ஏத்துக்கவே முடியல. இப்போ சாதாரண ஒரு மனுஷன், நீங்களும் நானா என்ன பண்ணிருப்பேன், ஏய் இவனை ஒரு 10 அடி அடியை மட்டும் அடிச்சு விட்டுரு, ஏன்னா நம்மளை கொல்லவே பார்த்தான், நம்மளைய கொல்லவே பார்த்தானுங்க, இவனை ஒரு 10 அடியாவது அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லி 10 அடிக்காவது அடிக்கணும்னு தோணும். இல்லை ஒரு அடி மட்டும் அடிச்சிடலாம்டா, எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன பண்ணலாம், ஒரு அடி அடிச்சிடலாம் அப்படின்னு. ஆமா, ஆனா இந்த ஜோசப்புக்குள்ள அன்பு மட்டும்தாங்க இருக்கு. இங்க பாருங்க, கிறிஸ்துவனோட நிழல் என்ன இதுதான். கொலையே பண்ண வந்தாலும் என்னை கொலை பண்ண, உண்மையாவே கொலை பண்றதானே பார்த்தாங்க, குழிக்குள்ள கண்டிப்பா சாவன்னு நினைச்சுதானே போட்டாங்க. கொலை பண்ணதுக்கு பார்த்ததுனால கொலை பண்ணவங்க மேல அவன் நேசிக்கிறான். Praise the Lord. இதுதான் கிறிஸ்து உங்களை காட்டுது. என்னதான் ஆண்டவருக்கு எதிராக பண்ணாலும், என்னதான் நீங்க தவறுகள் பண்ணியிருந்தாலும், உங்களை நேசிக்க மட்டும், உங்க மேல அன்பாக மட்டும்தான் அவருக்கு இருக்க தெரியும். ஒரு ஆமென் சொல்லலாமா? பாருங்க, என்ன கொலை பண்ண வந்த சகோதரங்க கிட்ட அன்பை காட்டுகிறார். அன்பை காட்டிட்டு இவன், ஆனா இந்த சகோதரங்களை இந்த அன்பு புரிஞ்சுக்கவே முடியல பாருங்க. இந்த சகோதரன் பயந்துட்டு தான் இருக்கிறான். திடீர்னு கத்தி எடுக்கிறான். அங்க போய் என்ன பண்றான், கத்தி எடுக்கிறான். எங்களை விட்டுரு, நாங்க ஓடிடுறேன், நீ எப்படி இருந்தாலும் எங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணிருவேன், வாயா என் சகோதரங்களே அப்படின்னு நேசிக்கிறதுக்கு கரங்களை கொடுத்தாலும் இந்த சகோதரங்களுக்கு என்ன பண்றது இல்ல, புரியல. ஏன்னா இவன் கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, கண்டிப்பா இவன் ஏதாவது ஒரு நேரத்துக்கு பண்ணுவான்னு. சரி, அப்பாவை கூட்டு வா, தம்பியை கூட்டு வா, எல்லாம் கூட்டு வந்தாச்சு, எல்லாரையும் கூட்டு வந்தாச்சு பாருங்க. எல்லாம் கூட்டு வந்து ஒரு நாள் அப்பாவும் இறந்தாச்சு.
அது வரைக்கும் சந்தோஷமா இருந்துக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சகோதரங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்பா இருக்கிற வரைக்கும் இவன் என்ன பண்ணிருக்க மாட்டான், ஒண்ணுமே செய்ய மாட்டான். ஆனா அப்பா போனோன்னா நம்மளை எல்லாத்தையும் கொலை பண்ணிடுவான்ப்பா, இவன் என்ன பண்ண மாட்டான், விட மாட்டான் நம்மளைய அப்படின்னு 50ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? ஆமே. பாருங்க என்ன சொல்றான், ஆள் அனுப்பி எங்களை மன்னிச்சிரு, எங்க அப்பா இறந்துட்டாரு, நீ மன்னிச்சிருப்பா, நீ எங்க மேல ஏதாவது எங்களை ஏதாவது பண்ணி விட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லி ஜோசப்பிட்ட கேட்கறாங்க. ஜோசப்பு கேட்டோம்னா அழுகிறான் பாருங்க. ஏன்னா யோசேப்புக்கு நேசிக்க தான் தெரிஞ்சது. ஆமென். யோசேப்புக்கு என்ன தெரியுமா, நேசிக்க மட்டும்தான் தெரியும். ஆனா இவங்களுக்கு என்ன தெரியுது, ஐயோ இவன் அடிச்சிருவாரோ எனக்கு. இன்னைக்கும் அப்படிதாங்க என்னை கேட்கிற ஆண்டவர், நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு வருவோம், நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்துட்டு கடவுள் என்னை தண்டிச்சிருவாரோ, கடவுள் என்னை அடிச்சிருவாரோ, கடவுள் என்னை குத்திருவாரோ அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுளுக்கு நீங்க அப்படி நினைச்சாலே கடவுளுக்கு உண்மையாவே அழுகதான் வரும். ஏன்னா தன் உயிரையே சிலுவையில கொடுத்து நேசிக்கிற ஆண்டவருக்கு தன் குமாரனையே நமக்காக கொடுத்தார் என்றார், மிச்சம் வரலாம். அது எப்படி நமக்கு நன்மை தராம இருக்கிறது எப்படி? நீ பாவியா இருக்கும் போதே உன்னைய நேசிச்சா நீ பாவத்தை பத்தி அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு? ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இங்க பாருங்க, இந்த யோசேப்பு அழுகிறார். எதுக்கு சொல்ல, எப்பா என்னை அனுப்பினதுனே எனக்கு எதுக்கு தெரியும், நீ தெரியாம தான் என்ன பண்ணிருக்க, என்ன குழியில தூக்கி போட்டிருக்கிறேன். ஆனா தரிசனத்துல சொப்பனத்துல நான் பார்த்துட்டேன், உனக்கு ஜீவரட்சை உண்டாகும்படி உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி என்ன அனுப்பியிருக்கேன். Praise the Lord. அதாவது என்ன விஷயம் வர்றா, கடவுள் நம்மளை எதுக்கு உண்டாக்கி இருக்கிறாரு, நம்மளை எப்படி டிசைன் பண்ணிருக்கிறாரு, நம்ம அப்பா எப்படிப்பட்டவரா இருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டேன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. எல்லாரையும் நேசிக்க நமக்கு தெரியும், நேசிக்க மட்டும்தான் தெரியும். ஆமென். ஆனா அந்த விஷன் நமக்கு இல்லைன்னு வைங்களேன், அந்த விஷன் நமக்கு இல்லைன்னா இந்த சகோதரங்களை போல இவன் மறுபடியும் கொல்றுவானோ, இவன் மறுபடியும் நம்மளை ஏதாவது அடிச்சிருவானோ, இவன் நம்மளை ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவானோ அப்படின்னு எப்பவும் நமக்குள்ள அன்பை கூட ரிசீவ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. ஆமென். ஆனா இங்க ஜோசப் என்கிற அந்த நிழலை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பாகுது. பழைய ஏற்பாடுல ஜோசப் இயேசு கிறிஸ்துக்கு நிழல். ஆமென். என்ன சொல்றாருன்னா, அவர் முழுமையாகவும் அன்பாகவே இருக்கிறார். கொலை பண்ண வந்தவனே அன்பு, என்ன செய்ய வந்தாலும் அவன் மேல அன்பா இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தாயா கடவுள் அப்படிதான் இயேசு சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, நம்ம 1 கொரிந்தியர்ல நம்ம வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர்ல 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை ஒருத்தர் வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 7, 8 அப்படி வாசிக்க. ஆமென். இங்க பாருங்க, அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் நம்பும். ஆமென். பாருங்க, இந்த இடத்து எல்லா கேரக்டருமே யாருக்கு பொருந்தும்? இந்த ஜோசப்புக்கு பொருந்தும் இல்லையா? அன்பு என்ன பண்ணுச்சு? சகலத்தையும் தாங்கிருச்சு. தன்னுடைய சகோதரர்கள் தப்பு பண்ணது, தன்னை கொலை பண்ண வந்தது, தமக்கு எதிராக பேசுனது, தன்னை கேவலப்படுத்தினது, தன்னை அவமானப்படுத்தினது, சகோதரர்கள் மறுபடியும் தன்னை தப்பா நினைப்பிக்கும் போது அவரை நம்புறது, ஆமென். பாருங்க, இத்தனை விஷயங்களும் அன்பில் இருக்கிறவங்களுக்கு பொருந்தது. ஆமென். அந்த ஜோசப்புக்கு பொருந்தது பாருங்க. இந்த அன்பைத்தான் நமக்குள்ள வச்சிருக்கிறார் ஆண்டவர் பாருங்க. ஹல்லேலூயா. பாருங்க எவ்வளவு மேன்மையான பாருங்க. இந்த அன்பு தான் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில நீங்க என்னதான் எந்த சூழ்நிலையில நீங்க நடந்து போனாலும் எப்படி போனாலும் கடவுள் உங்ககிட்ட அன்பா தான் இருப்பாரு. கடவுள் உங்களை நம்பிக்கிட்டு தான் இருப்பாரு. கடவுள் உங்களை ஏந்திக்கிட்டு தான் இருப்பாரு. கடவுள் உங்களை தாங்கிட்டு தான் இருப்பாரு. ஆமென். உங்களை குற்றம் சொல்லி, உங்களை குறை சொல்லி, உங்களை கேவலப்படுத்தி, உங்களை அவமானப்படுத்தி இந்த சகோதரங்கள் செஞ்ச போல செய்யறது இல்ல, நேர ஆப்போசிட்டா நிக்கிற யோசேப் செய்தது போல தான் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. யோசேப் செய்தது போல. அதனாலதான் இந்த யோவான் எழுதும் போது சொல்றாரு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அப்படின்னா அன்பாகவே தான் இருக்காரு, வேற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆமென். நிறைய பேர் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனா அப்படி இல்லை, அவர் அன்பாகவே தான் இருக்கிறார். அதனாலதான் கிறிஸ்டியானிட்டியுடைய அடித்தளம், அஸ்திபாரம் என்பது அன்பில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஆமென். இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து தன்னை அன்பை காட்டுனது போல தன் சகோதரங்களுக்காக தன் ஜீவனையே கொடுப்போம், பாவிகளுக்காக. பாருங்க, இன்னைக்கு நேசிக்கிறவனுக்காக தான் யாராவது உயிரை கொடுக்கறதுக்கு இருக்கலாம். ஆனா தன் பாவிகளாக இருக்கிற ஒரு மனுஷனுக்காக என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு வார்த்தை கூட நின்று பேச மாட்டாங்க. உங்க யோசிச்சு பாப்பா, யாராவது ஒருத்தர் கொலை பண்ண வர்றான், ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்பீங்களா? நீங்க பாக்குறீங்க, கத்தியோட குத்தி குத்தி கொலை பண்ணிட்டு ஒருத்தன் வரான் உங்ககிட்ட, ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்பீங்களா? அவனை ஏத்துக்க முடியுமா? முடியாது. ஆமென். ஆனா எல்லாத்தையும் பண்ணுகிற, அட்டூழியம் பண்ற, கேவலப்படுத்துற, அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற எல்லாத்தையும் ஒரு கொலை பண்ண வந்தவனை என் சகோதரங்களே அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறான் ஒரு ஜோசப். ஆமென். அப்படின்னா அதை காட்டிலும் மேலாக இதன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை முழுவதும் குத்தும் போதும், அடிக்கும் போதும், வாளால வெட்டும் போதும், கம்பினால குத்தும் போதும் எல்லாத்தையும் தாங்கி உங்களை நான் நேசிக்கிறேன், உங்க மேல் நேசமாக இருக்கிறேன், பாசமாக இருக்கிறேன்னு சொல்லி அவர் இவ்வளவாய் அன்பை வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. பாருங்க, உலகத்தில் யாரு வேணாலும் உங்களுக்கு எதிர்த்து நிற்கலாம். அன்பை புரியாதவங்க தான் எதிர்த்து நிற்பாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க மேல் அன்பாகவே இருக்கிறார். ஆமென். அவர் அன்பா, கடவுள்னாலே அன்பாக இருக்கிறார் என்பதுதான். ஆமென். இதை நம்ம இது காரியத்தை நம்ம புதிய ஏற்பாட்டில் கூட நல்ல தகப்பனாகிய இல்லைன்னா நல்ல குமாரன் கெட்ட குமாரன் என்கிற அந்த அந்த உவமையில நம்ம பார்க்கலாம். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு தகப்பனை, அப்படிப்பட்ட ஒரு நிழல் ஆரம்பத்திலிருந்தே என்ன பண்றாரு கடவுள் காமிச்சுக்கிட்டே வராங்க. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பு ஒரு காலமும் ஒழியாது. அப்படின்னா கடவுள் ஒரு காலமும் ஒழியாதுன்னு அர்த்தம். அன்பு ஒரு காலம் ஒழியாதுன்னா ஒழியாத யார் தான் இருக்கு? ஒருத்தர் தான் இருக்குது. அது ஆண்டவராகிய ஒருத்தர் மட்டும்தான் என்ன எப்பவுமே மாறாமல் ஒழியாமல் இருக்கிற ஒருத்தர். அதனாலதான் அவருக்கு பேரு அன்பு. ஆமென். நம்ம ஆராதிக்கிற தேவன் அன்பான தேவன். ஹல்லேலூயா. அன்பான தேவனை ஆராதிக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார், கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா.
பாருங்க, எத்தனையோ பள்ளங்கள்ல நம்ம தள்ளப்பட்டிருப்போம், எத்தனையோ வார்த்தைகள்னால நம்ம குத்தப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகள்ல நம்ம சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா நான் என்ன சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு அவர்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணும்? சேர்த்துக்கொள்ள பண்ணும். ஆமென். உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு அவர்களை காப்பாற்றும். உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு அவர்களை அரவணைக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு, அன்புக்கு பயங்கர பவர் இருக்கு பாருங்க, பயங்கர பவர் இருக்கு. இன்னைக்கு தியானிக்கும் போது தான் எனக்கு ஆண்டவர் ஒன்று உணர்த்தினார் பாருங்க. அதை நான் உங்களோட சொல்லும்படியா வைக்கிறேன். யூதா என்கிற ஒரு மனுஷன் இயேசு கூட இருந்தார். நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், இந்த யூதா காட்டி கொடுக்கறது இயேசு தெரியாதுன்னு நினைக்கிறோமா? தெரியாம இருந்திருக்குமா? இருக்காது. ஆல்ரெடியே சொல்லிட்டாரு, உங்க கூட இருக்கிற ஒருத்தன் என்ன பண்ணுவேன், என்னைய காட்டி கொடுக்குறேன். நம்மளாம் என்ன நினைக்கிறோம்னா, அப்போஸ்தலனாக ஒருத்தர் இருந்து பணத்துக்காக காட்டி கொடுக்க போறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்களோட வாழ்க்கையில் அவங்களோட ஹிஸ்டரி நம்ம வாசிக்கும் பொழுது பணத்துக்கு ஆசைப்பட்டோனோ இல்லையோ, இங்க இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அங்க போட்டு கொடுக்குற வேலை தான் இன்ஃபார்மர் தான் யாரு? யூதா. நம்ம நினைக்கிறோம் கூட இருந்து தெரியாம போட்டு கொடுக்க, அப்படி இல்லை. இந்த 12 பேர்ல ஒருத்தன் எப்படி வந்திருக்கான்னா, யூதா அங்க இருக்கிற நியாயப்பிரமாணத்தின்படி சாஸ்திரிகள் வேதபாரகர்லாம் இருக்கிறானுங்கல்ல, அவங்கள ஒரு இன்ஃபார்மர் தான் யாரு? யூதா. இங்க கூட நடந்து இவர் அங்க போறாரு, இவர் இங்க போறாரு, அவர் அங்க போறாரு, அப்படி இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு எல்லாவற்றையும் சொல்லி கொடுக்கிற ஒரு ஆள் தான் யாரு? யூதா. ஏசாமிக்கு தெரியாமலா இருக்கும்? நல்லா தெரியும். அதனால தெளிவா முன்னாடியே சொன்னாரு. அவரையும் கூடயே வச்சார், நேசிச்சுட்டே இருந்தார். கடத்துல சிலுவையில் அறையும் போது அவரை நேசிச்சார். இந்த நேசம், அந்த அந்த அன்பு அந்த மனுஷனால வாங்கின காசை தூக்கி எறிந்து, இந்த இயேசுவை நான் காட்டி கொடுத்த இந்த காசை எனக்கு வேணான்னு அவரால் அந்த பூமியில வாழவே முடியல பாருங்க. அன்புடைய பவர் என்னன்னா, கடவுள் நம்ம யார் மேல அந்த அன்பு காட்ட நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா, உண்மையாவே நம்ம அன்பா காட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம அன்பினால அவங்க தாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். உயிர் போறதில்ல, அவங்களால நம்மளை தெரிஞ்ச தவறுகளெல்லாம் அவங்களால தவறு செய்ய கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் தவறே செய்ய முடியாது, தவறே செய்ய முடியாத அளவுக்கு அவங்கள மாற்றும். ஆமே. ஆனா அவர் தூக்கு போட்டு சத்தது ரொம்ப மோசமான காரியம். ஆனாலும் அந்த யூதாவுக்கிட்ட இருக்க என்ன நடந்துச்சுன்னா, கடவுள் என்னால இந்த மனுஷனை நான் காட்டி கொடுத்துட்டேன், இவ்வளவு அன்பு என் மேல இவர் வச்சிருக்கிறாரு, இனி எனக்கு வாழ்வதற்கே நான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தனியாக அழித்தார். Praise the Lord. இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த உலகத்துல அன்பு மட்டும் நம்ம காட்டினா உண்மையாவே கடவுளை வெளிப்படுத்துறது. அந்த கடவுளை நீங்க அன்பாய் வெளிப்படுத்துறீங்கன்னா உலகத்துல எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணலாம், உங்க கையில வந்துடும். Praise the Lord. ஹalleluya. ஏன்னா தேவன் அன்பாகவே இந்த உலகத்தை அவ்வளவாய் நேசித்தார் அப்படின்னு வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த உலகத்தை அவ்வளவாய் நேசிச்சு தான் இந்த உலகத்துக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். ஹalleluya. இந்த நாட்களில் அந்த அன்பின் நிமித்தம் நம்ம தன்னையே நம்ம ஒப்பு கொடுத்து தேவனிடத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மளை உயர்த்த ஆரம்பிச்சிருவார். உண்மையாகவே நீங்க ஒருவேளை பல வரங்கள் உள்ளவர்களா இருக்கலாம், பல வேத ஞானங்கள் உள்ளவங்களா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். எல்லாவற்றையும் காட்டிலும் வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அன்பே முக்கியமானது. அன்பே ஒரு காலமும் ஒழியாதது. யாரெல்லாம் அன்பில் குடும்பத்தை கட்டுகிறார்களோ, யாரெல்லாம் அன்பில் சபையை கட்டுகிறார்களோ, யாரெல்லாம் அன்பில் ஒரு கம்யூனிட்டியை உருவாக்குறார்களோ, யாரெல்லாம் அன்பில் ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறார்களோ, யாரெல்லாம் அன்பில் அடிப்படையில் ஒரு காரியத்தை விஷயத்தை நீங்க செய்கிறீங்களோ அது சக்சஸ். ஏன்னா அந்த அன்பு என்கிறது தேவன். ஹல்லேலூயா. தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் கேட்ட வார்த்தைக்காக நாங்க ஜெபிக்க போறோம். பிதாவே, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, உன்னுடைய அன்பை பற்றி, இந்த உன்னுடைய குமாரன் இந்த உலகத்துக்கு வந்து எங்க மேல செலுத்தின அன்பை பற்றி நாங்கள் அநேக காரியங்களை நாங்கள் பேசணும்ப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் அன்பில் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அன்பை எதிர்பார்க்கிறவர்கள் அல்ல, அன்பு எங்களுக்குள்ள இருக்கு. அன்பான தேவன் எங்களுக்குள் இருக்கிறபடினால அவரையே நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகிறோம்ப்பா. எதிரியே நேசிக்கக்கூடிய, கொலை செய்ய வந்தவனை நேசிக்கக்கூடிய ஆண்டவரே, எங்களை காரி கேவலமாய் துப்புனவனை நேசிக்கக்கூடிய, எங்களை அடிச்சவனை நேசிக்கக்கூடிய, எங்களை கேவலமாய் பேசுனவனை நேசிக்கக்கூடிய அந்த அன்பு எங்களுக்குள் இருக்கிறபடினால ஆண்டவரே, இந்த உலகத்தை நாங்கள் உங்க அன்பினால் நிறைக்க போகிற ஆண்டவர் நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஸ்தோத்திரம் தாமே, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே.